ஹலோ எவ்ரி ஒன், ஆங்கிலத்தில் நான் வாசிக்கணும், இங்கிலீஷில் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 11 வீடியோ தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம GL kill, BR பிர், CR Gir, DR டிர் அப்படின்னு இந்த டயக்ராஃபுக்குரிய சவுண்ட்ஸையும் அதுக்குரிய எக்ஸாம்பிள் வேர்ட்ஸும் பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் FR ஃபிர், அடுத்தது GR Gir, அடுத்தது TR டிர், இந்த மூணு சவுண்ட்ஸையும் அதுக்குரிய வேர்ட்ஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு FR ஃபிர், FR ஃபிர், ஃபிர், FR ஃபிர், FR ஃபிர். ஸோ இது கூட ஃபிர், E free, ஃபிர், own frown, ஃபிர், is freeze, ஃபிர், ஆக் ஃப்ராக், ஃபிர், ஏம் ஃப்ரேம், ஃபிர், ஆக் ஃப்ராக், ஃபிர், இ ஃப்ரீ, ஃபிர், own frown, ஃபிர், is freeze, ஃபிர், ஆக் ஃப்ராக், ஃபிர், ஏம் ஃப்ரேம், ஃபிர், ஆக் ஃப்ராக். அடுத்தது GR Gir, Gir, GR Gir, GR Gir. So இது கூட ஆப் கிராப், கிர் ஆம் கிராம், கிர் ஏப் கிரேப், கிர் ஈன் கிரீன், கிர் ஓ க்ரோ, கிர் ஆஸ் கிராஸ். TR Tir, tir, TR, tir, TR, tir. So இது கூட டிர் இ ட்ரீ, டிர் ஏன் ட்ரெயின், டிர் ஏ ட்ரே, டிர் ஆஃபி ட்ராஃபி, டிர் அக் ட்ரக், டிர் அம் பெட் ட்ரம்பெட். கிர் ஆப் கிராப், கிர் ஆம் கிராம், கிர் ஏப் கிரேப், கிர் ஈன் கிரீன், கிர் ஓ க்ரோ, கிர் ஆஸ் கிராஸ், டிர் ஈ ட்ரீ, டிர் ஏன் ட்ரெயின், டிர் ஏ ட்ரே, டிர் ஆஃபி ட்ராஃபி, டிர் அக் ட்ரக், டிர் அம்பெட் ட்ரம்பட். டெய்லி யூசேஜ் சென்டென்சஸில் நாம் லாஸ்ட்டு 3 டேஸாக பார்த்த சென்டென்ஸை கம்பைன் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ ஆம் கோயிங், நான் இப்போது போய்கிட்டு இருக்கேன். அதே அதை முடிஞ்சதாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா I was going. அதையே நான் ஃப்யூச்சரில் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா I will be going. அடுத்தது வி அப்படின்னா we are coming. So எந்த வேர்ப் வேணாலும் போட்டுக்கலாம். நான் சின்னதாக இது ஸ்ட்ரக்சர் புரிஞ்சால் போதுங்கிறதுக்காக சிம்பிளான வேர்ப் எடுத்துருக்கிறேன். காம்ப்ளிகேட்டடான வேர்ப் எடுக்க வேணான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஐ வந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் ஆம் மட்டும்தான் வரணும், வேறு எந்த ஆக்சிலரி வேர்பும் வராது. அதே போல் ஆம் வந்து வேறு எந்த ப்ரொனவுனுக்கும் வராது, ஐக்கு மட்டும்தான் வரும். ஸோ we are coming. இதே பாஸ்ட் டென்ஸில் முடிஞ்ச செயலாக இருந்ததுன்னா we were coming, நாங்கள் இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு இருந்தோம், நேற்று இந்த நேரத்தில் வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறதுக்கு, நாளைக்கு நேரம் நாங்கள் வந்துக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறதுக்கு we will be coming. அதே போல் he is sitting, he was sitting He will be sitting. இங்கே ஹீக்கு will போட்டாலும் ஒன்று தான், ஷால் போட்டாலும் ஒன்று தான். அடுத்தது she is playing, she was playing, she shall be playing. இங்கே வில் போட்டாலும் கரெக்ட் தான், ஒன்றும் ரொம்ப தப்பு இல்லை, பிரச்சனை இல்லை. சரி, அடுத்தது இங்கே இட்டுக்கும் இதே போல் தான் வரும். அடுத்து நம்ம யூ எழுதலாம். You are cooking. You were cooking. நீ சமைச்சிக்கிட்டு இருக்க, நீ சமைச்சிக்கிட்டு இருந்த, நீ சமைச்சிக்கிட்டு இருப்ப. You shall be cooking. அதே போல தான் தே. They are, எந்த வேர்ப் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸாக நான் சொல்லிகிட்ருக்கிறேன். They are travelling. அவர்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. They were travelling. அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. They shall be travelling. அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி மூணு டென்ஸையும் நம்ம எழுதலாம். ஸோ டென்ஸுன்னு சொல்லி உங்களுக்கு குழப்பம் வேணாங்கிறதுக்காக தான் சிம்பிளாக am, is, are, was, were, will be, shall be அதோட யூசேஜ்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ டென்ஸு அதோட ஃபார்முலா எல்லாம் பக்காவாக நம்ம போக போக பார்த்துக்கலாம். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், எனக்கு எல்லாமே இங்கிலீஷில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டா தான் என்னால் பேச முடியும். இல்லை நான் கற்றுக்கிட்டது அப்புறம் தான் பேசுவேன் அப்படின்னா அது முடியாத காரியம். ஸோ நம்ம அதுக்குரிய இனிஷியேட்டிவ் எடுப்போம், பாதியிலே விட்டுருவோம். என்னால் முடியல, இல்லை என்னாட்டி முடியாது அப்படின்னு விட்டுடுவோம். அப்படி கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கற்றுக்கிட்டாலும் அந்த சின்ன விஷயத்த டெய்லி லைஃப்பில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பேசலாம், ஈஸியாக பேசலாம். ஸோ நீங்கள் செஞ்சிகிட்ருக்க செயலை சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு முடித்த செயலை சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, இனிமேல் செய்ய போகிற செயலை நீங்கள் செய்கிறதோ இல்லை அடுத்தவங்க செய்கிறதோ எப்படி செய்யலாங்கிறதுக்கு மூணையும் கம்பேர் பண்ணி இங்கே கொடுத்தாச்சு. ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்துட்டு எந்த வேர்புக்கு பதிலாக மட்டும் உங்களுக்கு என்ன வேர்பு தேவையோ அதை போட்டு பேசி பாருங்கள். இல்லை உங்களுக்கு பேச வேண்டிய சுச்சுவேஷன் வரலன்னா கூட இப்படி சும்மா நம்ம பார்க்குறோன்னா நிறையா பேர் அவங்கவுங்களும் ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க நம்மளை சுற்றி. யாருமே ஐடியலாக இருக்க போகிறதில்ல. ஸோ அவங்கள பார்த்துட்டு இவங்க இதை செய்கிறாங்க அதை செய்கிறாங்க, அதை நான் செஞ்சால் என்ன சொல்லலாம், அவங்க செஞ்சால் என்ன சொல்லலாம், இல்லை இன்னொருத்தவங்க செஞ்சால் என்ன சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேச வந்துடும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஏன் தமிழில் உங்களுக்கு நான் எழுதலை அப்படின்னா நீங்கள் தமிழ் எப்படி சொல்லலாம் அப்படின்னு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் மாற்றி மாற்றி சொல்லி பார்ப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ லைட்டாக புரிதல் இருந்தால் போதும், இதுதான் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிட்டு இங்கிலீஷ்லேயே திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ இங்கிலீஷில் திங்க் பண்ண வரலை, இல்லை எனக்கு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண வரலை அப்படின்னு எந்த நெகட்டிவான தாட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் போகிற போக்கில் யோசித்து பார்த்துட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாமலே நீங்கள் இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவீங்க.
Thank you so much and meet you in another video.